volleyball coach ஆல் கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த விபரீதம். ஆசைக்கு இணங்க சொல்லி வற்புறுத்தியதால் தற்கொலை செய்து கொண்ட மாணவி. என்ன நடந்தது? ஹைதராபாத்தோட தர்னாக்கா பகுதியில இருக்கிற ரயில்வே டிகிரி கல்லூரியில 19 வயதான மௌலிகா என்ற மாணவி 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே கல்லூரியில வாலிபால் பயிற்சியாளரான அம்பாஜி நாயக் மௌலிகா மேல ஆசைப்பட்டு அவங்கள துன்புறுத்தி தன்னுடன் உறவு கொள்ளுமாறு அழுத்தம் கொடுத்திருக்கான். இதனால அந்த பெண் மன உளைச்சலுக்கு ஆளாகி கடந்த வியாழக்கிழமை தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை தொடங்கிய போது எங்களுக்கு எந்த ஒரு தற்கொலை குறிப்பும் அல்லது வீடியோவும் கிடைக்கல, தற்கொலை எதனால நடந்ததுன்னு எந்த காரணமும் தெரியல. இது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய குடும்பத்தின் கிட்ட கூட எந்த ஒரு துன்புறுத்தலையும் தெரிவிக்கல. ஆனா அந்த பெண்ணோட நண்பர்கள் கிட்ட விசாரணை மேற்கொண்டதாலதான் இந்த உண்மை வெளிவந்தது. மேலும் இந்த விஷயத்தை விசாரிக்க 2 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்குன்னு லாலகுடா காவல் நிலைய அதிகாரி தெரிவிச்சிருக்காரு. 19 வயது மாணவி தற்கொலை சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில இது தொடர்பாக காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க.